நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பரமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, அதாவது ஒரு நம்மிடம் ஜாதகம் பார்த்தவங்க கேட்ட ஒரு கேள்விங்க. அதாவது என்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நீச்சம் ஆயிட்டாரு அப்படிங்கிறப்ப அதற்கு எதுவும் நிவர்த்தியே கிடையாதுங்களா? நீச்சம் பொதுவாகவே சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடாதுன்னா சொல்கிறாங்களே, அதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னு அந்த கேள்வியானது கேட்கப்படுதுங்க. அதாவதுங்க, மேலோட்டமாக ஆய்வு செய்கிறாங்க. மேலோட்டமாக சுக்கிரன் நீச்சம் ஆயிட்டாரு, அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் கிடைக்காது, மன வாழ்க்கை எப்படி இருக்கும், தாம்பத்திய அமைப்பு எப்படி இருக்கும், அவருடைய சொகுசு வாழ்க்கை, அவருக்குன்னு ஒரு வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் கேட்குறாங்க. அதாவது இப்போ மேலோட்டமாக எதையும் நம்ம ஆய்வு செய்யக்கூடாது. அந்த சுக்கிரனுடைய நிலையை, நீச்சம் என்ற நிலையை மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு நிறைய நீச்சத்திலிருந்து மீளக்கூடிய நிறைய நிவர்த்திகள் இருக்குங்க. அதை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஆனால் அதை பார்க்கவே இல்லை அவங்க. ஏதோ ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்தாங்க, சுக்கிரன் நீச்சம் ஆயிட்டாருங்க, அது ஒன்று இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்னு சொல்கிறாங்களே, இதனுடைய உண்மை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்கும்போதுங்க, சுக்கிரன் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. எப்படி தெரியுமா? சுக்கிரன் நீச்ச பங்கத்தில் இருக்கார். சுக்கிரன் நீச்சமாகி அந்த இடத்துல புதன் உச்சமாக இருக்கார். இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவம் அதிகப்படியாக வலுப்பெறும். சுக்கிரனுடைய காரகத்துவம் இங்கே வந்து குறையாது. இன்னொரு அமைப்பை நம்ம எடுக்கணும். சந்திர அதியோகத்தில் வேற இருக்கார். அதாவது சுக்கிரன் நீச்சமும் ஆயிருக்காரு, நீச்ச பங்கமும் ஆயிருக்காரு, ப்ளஸ் சந்திர அதியோகம்ங்கிற பாயிண்ட்ல இருக்காருங்க. அப்ப எந்த அளவுக்கு வலிமையா இருக்காரு. ஆனா அதை ஒரு மேலோட்டமாக சுக்கிரன் நீச்சம் ஆயிட்டாரு, இதனால இந்த அமைப்பு வரும், இதனால இது சரி இருக்காது, அது சரி இருக்காதுன்னு சொல்றாங்களா, அதுல அமைப்பே இல்லைங்க. எல்லாவற்றையும் முழுமையாக நம்ம வந்து ஆய்வு செய்யணுங்க. சுக்கிரன் நீச்சமான சுக்கிரனுக்கு சந்திர அதியோகம் அதற்கு விதிவிலக்கு. பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே சுக்கிரன் இருந்தால் அதற்கு விதிவிலக்கு. சுக்கிரன் நீச்சமானாலும் அதற்கு வீடு கொடுத்த புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் விதிவிலக்கு. பரிவர்த்தனை என்ன அமைப்பு வரும்? சுக்கிரன் வந்து நீச்சமாக இருப்பார், அதாவது கன்னி ராசியில் இருப்பார். அதற்கு வீடு கொடுத்த புதன் வந்து துலாம் ராசியில் இருப்பார். ரெண்டு பேரும் மாறி அமர்ந்திருப்பாங்க. அப்போ பரிவர்த்தனை அதற்கு விதிவிலக்காக வரும். சந்திர அதியோகம் அதற்கு விதிவிலக்காக வரும். இன்னொரு பாயிண்ட், துலா லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமானாலும் அது வந்து பெரிய அமைப்பு இல்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல மறைந்து அவர் நீச்சம், 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். இன்னொன்று, மிதுன லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமானார்னா நீச்சமானாலும் திக்பலங்கிற பலத்தில் இருப்பார். என்ன ஒரு பாயிண்ட் நீங்க பார்க்கணும் அப்படின்னா, சுக்கிரன் நீச்சமும் ஆயிருக்காரு, பிளஸ் சனியோட ராகுவோட சேர்ந்திருக்காருல, அந்த இடத்துல அதனுடைய காரகத்துவத்துல பாதிப்புகள் வரதான் செய்யும்.
அதுலேயும் அந்த தசை நடைமுறையில் வந்தாதான், அந்த தசை நடைமுறையில் வரலன்னா கூட அதில் ஒரு பெரிதாக பாதிப்பு வராது. அந்த காரகத்துவத்தில் மட்டும் சற்று போராட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் அமைப்பாக வரும். மிதுன லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருக்காரு. ஆனால் திக்பலமாக இருப்பார். ஆனால் மேலும் பாவத்துவம் அடையக்கூடாது. சுக்கிரன் நீச்சமாகிறது இல்லை, சுக்கிரன் நீச்சமானாலும் அந்த அந்த ஒருவருக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தருவார். சொகுசு வாழ்க்கை, நல்ல மனைவி, தாம்பத்திய அமைப்பு எல்லாத்தையும் அவர் தருவார். அதே நேரத்தில் அவர் மேலும் பாவத்துவம் அடையக்கூடாதுங்கிறதா நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இப்போ இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் அந்த ஜாதகத்தை பார்த்தா ரொம்ப அற்புதமான ஜாதகமாக இருக்குது. ரொம்ப எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டிய ஜாதகமாக இருக்குது. ஆனால் அதை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க சார், அது என்னோட அமைப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அற்புதமான மன வாழ்க்கை, அற்புதமான அவங்களுடைய சொகுசு வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய. ஏன்னா சுக்கிரன் வந்து சாதாரண இல்லை, நீச்ச பங்கு ராஜயோகத்தில் இருக்கார். சந்திர அதியோகம் ப்ளஸ் சுக்கிரன் புதன், அந்த இடத்துல புதன் உச்சமாக இருக்கார்ல, அதை சீர்தூக்கி பார்க்கணுமே. அப்போ இந்த மாரி பாயிண்ட்லாம் இருக்கான்னு நீங்கள் பாருங்க. சுக்கிரன் நீச்சமாயிட்டாலே அதனுடைய காரகத்துவம் கிடைக்காதுங்கிற அமைப்பில் இல்லை. நீச்சமானாலும் அவர் மேலும் பாவத்துவம் அடையக்கூடாது அப்படிங்கிற அமைப்பில் தான் நம்ம பலனை எடுக்கணுமே ஒழிய மேலோட்டமாக எதையும் ஆய்வு செய்துவிட்டு இது அப்படி இருக்குது இப்படி இருக்குது என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. சுக்கிரன் நீச்சமான இதற்கு நிறைய விதிவிலக்குகள் உண்டு. அது சந்திர அதியோகம், பரிவர்த்தனை, சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும். நீச்சமான சுக்கிரனுக்கு குருவினுடைய பார்வை கிடைச்சா விதிவிலக்காக வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் நீச்ச சுக்கிரன், அதாவது எங்க கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சமா இருக்காரு, நீச்ச குருவினுடைய பார்வை மன வாழ்க்கை அற்புதமாக தான் இருக்கு. குருவினுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்குது, நல்லா தான் இருக்கிறாங்க. எப்படி இந்த இடத்துல நீச்ச சுக்கிரன் இந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தராரு? குருவினுடைய பார்வை எங்கே கிடைக்கின்றது? குரு பார்த்த சுக்கிரன். அப்ப சுக்கிரனுடைய இழந்த காரகத்துவத்தை மீண்டும் பெறுகின்றார், மீண்டும் சுக்கிரன் வலிமை பெறுகின்றார் என்ற அமைப்பை தான் நம்ம எடுக்கணுங்க. அப்ப நீச்ச சுக்கிரனுக்கு நிவர்த்தி என்ன அப்படின்னா நிறைய நிவர்த்திகள் இருக்கு. சந்திர அதியோகம், சுபத்துவம், அதனுடைய பரிவர்த்தனை, இது போன்ற விஷயங்களை சீர்தூக்கி பார்க்கும்போது முழுமையான பலனானது நமக்கு வெளிப்படும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.